அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நம்ம உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் அதுக்கான அறிகுறியை வெளிப்படுத்தும். அந்த அறிகுறியை நம்ம சாதாரணமாக நினச்சி கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் அது மிகப்பெரிய பிரச்சனையாகவும் உயிரே போகிற அளவுக்கு ஆபத்தாகவும் மாறிடும். பதினெட்டு வகையான சிம்டம்ஸும் அது எதனால் வருது, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்ம உடம்பு என்பது ஒரு அற்புதமான ஒரு சிஸ்டம். ஏன்னா ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு உடம்புனுடைய வெளிப்புறத்துலேயோ அல்லது சில விதமான அறிகுறிகள் மூலமாகவே அதை வெளிப்படுத்திடும். அது எதனால் வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது சுலபமாக சரி பண்ணிடலாம் ஆரம்ப கட்டத்திலே. அந்த விஷயத்தை நம்ம சரி பண்ணாமல் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது நாளடைவில் மிகப்பெரிய ஆபத்தாகவும் உயிர் போகக்கூடிய விபரீதமாகவும் மாறிடும். என்னென்ன அறிகுறிகள், அது எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்குவோம். முதல் விஷயமாக ஸ்கின் டேக் அப்படின்னு சொல்லக்கூடிய மருக்கள். நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய இந்த மருக்கள் எதனால் வருது, இது எந்த பிரச்சனையை வெளிக்காட்டுது அப்படின்னா இந்த ஸ்கின் டேக் மறு வருவதற்கு ஜெனட்டிக் ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய தாத்தா, உங்களுடைய அப்பா, உங்களுடைய பாட்டி அல்லது உங்கள் அம்மாவுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. மற்றொரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் சர்க்கரையின் பிரச்சனை தான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்தத்தின் சர்க்கரை அளவு பேலன்ஸாக இல்லை, ரத்தத்தின் சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தாலோ குறைவாக இருந்தாலோ இந்த ஸ்கின் டேக் வருவதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கார்போஹைட்ரேட் மற்றும் மாவு சத்துக்கள், சர்க்கரை நிறைந்த உணவுகளை நம்ம சரியாக எடுத்துக்கணும். ஒருவேளை ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கார்போஹைட்ரேட்கள் உணவுகளான சர்க்கரை மற்றும் மாவு சத்து உணவுகளை குறைவாக எடுத்துக்கணும். அதே போல் உயர்ந்த புரதத்தையும் நம்ம அதிகரிக்க வேண்டும். ரத்தத்தில் சர்க்கரை அளவு ரொம்ப குறைவாக இருந்துச்சு அப்படின்னா சமமான அளவு சர்விகித உணவை நம்ம எடுத்துக்கணும். இவ்வாறு ரத்தத்தின் சர்க்கரை அளவை நம்ம சமமான நிலையில் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா ஸ்கின் டேக் அப்படின்னு சொல்லக்கூடிய மருக்கள் வராது. இரண்டாவதாக பிறப்புறுப்பில் அதிகமான அரிப்பு ஏற்படும். அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி, தொடைப்பகுதி நம்ம அதிகமாக அரிச்சிக்கிட்டே இருக்கோம், அதிகமாக நம்ம சொரிஞ்சிக்கிட்டே இருப்போம். இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூஞ்சை அதிகமாவதால் இந்த பிரச்சனை வருது. இதை குறைக்க நம்ம என்ன பண்ணணும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கணும். இதனால் வைட்டமின் சி நிறைந்த உணவுகள் நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். அதே போல் வைட்டமின் டி நிறைந்த உணவுகளும் நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். நம்ம பயன்படுத்தக்கூடிய உள்ளாடைகளை நாம் தினமும் துவைத்து தான் பயன்படுத்தணும். குறைந்தது ஒரு நாளைக்கு இரண்டு உள்ளாடைகள் பயன்படுத்த வேண்டும். தூங்கும்போது உள்ளாடைகள் இல்லாமல் படுப்பது மிக சிறந்தது அப்படின்னு மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க.
மூணாவது ஒரு விஷயமாக கால் வலி அதிகமாகவே இருக்கும். தொடைக்கு கீழே, முட்டிக்கு கீழே, கணுக்காலுக்கு மேலே அந்த பகுதி வலிச்சுக்கிட்டே இருக்கும். தூங்கும்போது பயங்கரமாக வலிக்கும், தூங்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வலி காலில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வைட்டமின் பி ஒன் குறைபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால தான் கால் வலி அதிகமாக இருக்குது. ஒருவேளை அதிக நேரம் காலை தொங்க போட்டுக்கிட்டே இருக்கிறதால இந்த வலி வருமா, இல்லை நீண்ட நேரம் நடந்தால் இந்த வலி வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரும். ஆனால் சீக்கிரத்தில் அது சரியாயிடும். ஆனால் ஒரு சிலருக்கெல்லாம் பல நாட்களுக்கு இந்த வலி இருந்துக்கிட்டே இருக்கும். காரணம் வைட்டமின் பி ஒன் குறைபாடு. இந்த பி ஒன் நிறைந்த உணவுகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கணுக்கால் வலி முற்றிலுமாக குணமாகும். அடுத்த ஒரு அறிகுறியாக கால் விரல்கள், பாதங்களில் வந்து கூச்சம் அதிகரிக்கும். சில நேரங்களில் மறுத்து போயிடும். இதுக்கு நரம்பியல் சம்பந்தமான ஒரு பிரச்சனையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைனா நீரிழிவு நோயாளிகளுக்கான ஆரம்ப அறிகுறி அப்படின்னு சொல்லப்படுது. இது பெரும்பாலும் வைட்டமின் பி குறைவால் தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நாம் வைட்டமின் பி நிறைந்த உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கால் பாதங்களில் கூச்சம், மறுத்து போதல் இது போல் பிரச்சனை வராமல் தடுத்துடலாம். அடுத்த அறிகுறியாக ஈறுகளில் ரத்தம் கசிதல். இந்த ஈறுகளில் ரத்தம் கசிதல் என்பது வைட்டமின் சி குறைபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. வைட்டமின் சி நிறைந்த உணவுகளாக எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு மற்றும் காட்டு நெல்லிக்காய் இது போல் உணவுகள் நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வைட்டமின் சி நமக்கு நிறைவாக கிடைக்கும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஈறுகளில் இருக்கக்கூடிய இரத்த கசிவு பிரச்சனை முற்றிலுமாக சரியாகும். அடுத்த ஒரு அறிகுறியாக நீண்ட கால இரும்பல். இது வந்து கால்சியம் குறைபால் ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குறைபாட்டுக்கு நம்ம என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கால்சியம் நிறைந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும். அதுவும் உயர்தர பாலாடை கட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய கால்சியம் மருந்துகளை உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். இதனால் நீண்ட கால இரும்பல் குறையும். குளிர்காலத்தில் சளி பிடிச்சா வரும் இரும்பலை பற்றி இவங்க சொல்லலை, நீண்ட காலமாக இரும்பிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு முக்கிய காரணம் கால்சியம் குறைபாடு. கால்சியம் நிறைந்த உணவுகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த நீண்ட கால இரும்பலை நம்ம சரி பண்ணலாம். அடுத்த விஷயமாக கையிலுடைய மணிக்கட்டில் வலி இருக்கும். இது பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் பி சிக்ஸ் குறைபாடில் ஏற்படுது. நம்ம வைட்டமின் பி சிக்ஸ் அதிகமாக எடுத்துக்கிட்டோம், அந்த பி சிக்ஸ் இருக்கக்கூடிய உணவு அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா கை மணிக்கட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முற்றிலுமாக குணமாகும். கை விரலில் இருக்கக்கூடிய நகங்கள் உடைந்து போதல், இது வந்து ஒரு கிளாசிக் பயோட்டின் குறைபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பயோட்டின் சப்ளிமெண்ட்ரி நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கை நகங்கள் வந்து உடையாது, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிலருக்கு கால், பாதம், கைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருக்கும், அதிகமாக வேர்த்து கொட்டும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க உடம்புல அயோடின் சத்து ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டுது. அயோடின் நிறைந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது போல் பிரச்சனை வராமல் தடுக்கலாம். ஒரு சிலருக்கு காலையில் ஏஞ்ச உடனே ஒற்றை தலைவலி, மார்பு வலி, கால் பிடிப்பு இது போல் பிரச்சனைகள் வரும். இதற்கு காரணம் மெக்னீசியம் குறைபாடு. அதிகாலையில் மிக குறைந்த அளவே அது இருக்கும். அதனால்தான் படுக்கையில் எழுந்திருவதற்கு முன்பே இது போல் பிரச்சனைகள் ஏற்படுது. மெக்னீசியம் நிறைந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒற்றை தலைவலி, மார்பு வலி, கால் பிடிப்பு இது போல் எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படாது. மெக்னீசியம் நிறைந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கணும்.
அல்சர் மற்றும் கேஸ்ட்ரிக் இதுபோல் பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நாம் சாப்பிடக்கூடிய உணவில் துத்தநாகம் குறைவாக இருக்குது. நமக்கு ஜிங்க் சத்து அதிகமாக தேவைப்படுது. இந்த துத்தநாக சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அல்சர் ஏற்படாது, கேஸ்ட்ரிக் வராது. இதுபோல் பிரச்சனைகள் முற்றிலுமாக தடுக்க முடியும். ஒரு சிலருக்கு வெயில் அதிகமாக நடந்து போனாலோ அல்லது மூக்கில் சின்னதாக அடிபட்டாலோ ரத்தம் வரும். இது மூக்கில் ரத்தம் வரக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. மூக்கில் அடிக்கடி ரத்தம் வருது அப்படின்னா அவங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம், மேலும் வைட்டமின் கே ஒன் குறைபாடு, வைட்டமின் சி குறைபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. வைட்டமின் கேவும் வைட்டமின் சியும் நிறைந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மூக்கின் வழியாக ரத்தம் வரக்கூடிய பிரச்சனை முற்றிலுமாக சரியாகும். ஒரு சிலருக்கு தூக்கமின்மை மற்றும் தூக்கமே வராது, பல்வேறு விதமான உடல் சார்ந்த தசைகள் சார்ந்த வலிகள் இருக்கும். இதுக்கு காரணம் சோடியம் குறைபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. சோடியம் வந்து உப்பில் நிறைவாக இருக்கும். அதுவும் சோடியம் நிறைந்த உப்பை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சோடியம் குறைபாடு பிரச்சனை முற்றிலுமாக சரி செய்யலாம். இதனால் சோர்வு சரியாகும், தூக்கமின்மை பிரச்சனை சரியாகும், பலவீனமான தசைகள் வந்து சரியாகும். இதனால் நல்ல ஆரோக்கியமான ஒரு தூக்கம் கிடைக்கும், சுறுசுறுப்பான ஒரு உடல்நிலை கிடைக்கும், நல்ல வலுவான தசைகள் கிடைக்கும். அடுத்ததாக பாலியல் மீது குறைவான ஆசை இருக்கும். இதுக்கு காரணம் ஜிங்க் குறைபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு சுமார் ஐம்பது மில்லிகிராமாவது ஜிங்க் சத்து நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் பாலியல் மீது நம்மளுக்கு ஒரு ஆர்வமும் ஆசையும் ஏற்படும். பெரும்பாலான திருமணமான ஆண் மற்றும் பெண்களுக்கு இந்த குறைபாட்டால் தான் அவங்களுக்கு பாலியல் மீது ஆசை இல்லாமல் இருக்குது. ஒரு சிலருடைய சருமம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வறட்சித்தன்மை அதிகமாக இருக்கும், அதிகமான டெல் செல்கள் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒமேகா த்ரீ மற்றும் ஒமேகா சிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொழுப்பு சத்து ரொம்ப குறைவாக இருக்குன்னு அர்த்தம். இந்த ஒமேகா கொழுப்பு சத்துக்கள் கிடைப்பதற்கு நம்ம காணாங்கழுத்தி, சாலமன், கண்டை இது போல் மீன்கள் நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். இந்த மீன்களை தான் ஒமேகா த்ரீ, ஒமேகா சிக்ஸ் அப்படின்னு நல்ல கொழுப்பு அமிலங்கள் நிறைந்திருக்கு. இது நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தையும் சருமத்தை பளபளப்பாகவும் ரத்த ஓட்டத்துடனும் நல்ல ஃப்ரெஷ்ஷாக நீரோட்டத்துடன் வைத்திருக்கும். அடுத்த ஒரு அறிகுறியாக நகங்களில் வெள்ளை வெள்ளையாக ஒரு அறிகுறிகள் இருக்கும். இதுக்கு காரணம் இது ஒரு கிளாசிக் துத்தநாக குறைபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. சர்க்கரையில் துத்தநாகம் குறைவாக இருக்கும்போது நகங்களில் வெள்ளை வெள்ளையாக சில அறிகுறிகள் ஏற்படும். இந்த துத்தநாகம் நிறைந்த உணவை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த அறிகுறிகள் சரியாகும். என்ன மாதிரியான சத்து குறைவால் என்ன மாதிரியான நோய்கள் வரும், அந்த நோய்களுக்கான அறிகுறியை முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த சத்தை நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டு மிகப்பெரிய விபரீதங்கள் வராமல் தடுக்க முடியும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்கள் உடம்புல நான் சொன்ன சிம்டம்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.